தேவன் இந்த நாளில இந்த இடத்துல பெண்களாக கூடி ஜெபிக்க கிருபை கொடுத்தார். இந்த சத்தியத்தை கேட்கறதுக்கு முன்னால ஜெபம் பண்ணிடலாம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தகப்பனே, இந்த நாளை கொடுத்தீர், அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே, இந்த நாளிலே பெண்களுக்கு ஏற்ற ஒரு செய்தியை விசேஷமாக ஊழியக்காரவங்களுக்கும் விசுவாசிகளுக்கும் எங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில ஆண்டவரே நாங்கள் முன்னேறி செல்ல எங்களுக்கு பயனுள்ளதாக அமையட்டும் அப்பா. என்னை மறைத்து நீர் பேசும், நீர் பேசும், பரிசுத்த ஆவியானவராகிய நீர் பேசும், உம்முடைய குமாரன் இயேசுவை மகிமைப்படுத்தி பேச உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. பரிசுத்த ஆவியினாலே கன்னி மரியாளிடத்தில் உற்பவித்து பிறந்து பாவ பரிகாரியாக பூமியிலே வந்து இரத்தம் சிந்தி உயிரோடு எழுந்த இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே மனிதனாக வாழ்ந்த காலத்துல அவர் சொன்ன ஒரு காரியம் நிறைவேறி கொண்டிருக்கிற காலம். இந்த நிறைவேறி கொண்டிருக்கிற காலத்துல ஊழியக்காரர்கள் அசால்ட்டா இருந்தா விழுந்து போயிருவோம், பரலோக ராஜ்யத்தை இழந்து போயிருவோம், நம்முடைய குணமும் ஆண்டவரை விட்டு விலகி போயிரும். அதனால அவர் சொன்ன காரியம் நடந்து கொண்டிருக்கிற காலம் அது என்னன்னு சொல்லி பார்ப்போம். அவர் உயிர்த்தெழுந்த ஆண்டவர், அவர் ஒரு தீர்க்கதரிசியாக இருந்தார். பழைய ஏற்பாட்டு காலத்துல வார்த்தையாக இருந்த ஆண்டவர் தான் இந்த காலத்துல இயேசு கிறிஸ்துவாக பூமிக்கு வந்தார். இயேசு கிறிஸ்து ஒரு சாதாரண மனுஷன் அல்ல, மரியாளுக்கும் யோசேப்புக்கும் பிறந்தவர் அல்ல. அவர் பரிசுத்த ஆவியினாலே கன்னிமரியாளிடத்தில் உற்பவித்து பிறந்தார். இந்த வசனத்தை யோவான் 1:14 வசனத்துல வாசிப்போம்.
அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார். அவருடைய மகிமையை கண்டோம். அது பிதாவுக்கு ஒரே அவருடைய மகிமைக்கு ஏற்ற மகிமையாகவே இருந்தது.
ஹல்லேலூயா. வார்த்தையாக இருந்த பிதா காளை வெள்ளாட்டுக்கடா இவைகளின் இரத்தம் நம்ம பாவத்தை கழுவல, மீண்டும் மீண்டுமாக பாவத்துக்குள்ளாகி பிதாவானவர் பூமிக்கு வர முடியாதபடி தடுக்கப்பட்டது. அதனால இவர் என்ன பண்ணார்னா, தானே மனுஷ ரூபம் எடுத்து பூமிக்கு வந்து ரத்தம் சிந்தினார். அந்த ரத்தத்தின் பலன்தான் இன்னைக்கும் நம்மளை பாதுகாக்குது. நாம் அந்த ரத்தத்தை மறந்துட்டோம்னு சொன்னா, அவருடைய பெயரை மறந்துட்டோம்னு சொன்னா நம்ம இஷ்டத்துக்கு வாழ ஆரம்பிச்சிருவோம். அதனாலதான் இப்படியாக செய்திகள் மூலமாக ஆவியானவர் நமக்கு அதை நினைப்பூட்டுகிறார். இயேசு கிறிஸ்து தாம் பூமியில மனுஷனாக இருந்த பொழுது சொன்ன தீர்க்க தரிசனம் நிறைவேறி கொண்டு இருக்கிறது. அதை பார்ப்போம். ஆண்டவர் அந்த வார்த்தையானவர், நம்ம சாதாரணமா இயேசு கிறிஸ்துன்னு சொல்லிட்டு போயிடுறோம். ஆனா அவர் எப்படிப்பட்டவன்றத அதே அதிகாரத்துல 1ஆம் அதிகாரத்துல வாசிப்போம்.
ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது. அவர் ஆதியிலே தேவனோடு இருந்தார். சகலமும் அவர் மூலமாய் உண்டாயிற்று, உண்டானதொன்றும் அவராலே அல்லாமல் உண்டாகவில்லை.
ஹல்லேலூயா. நம்ம சாதாரணமா யோசேப்புக்கு பிறந்தவர் நினைக்கிறோம். யோசேப்புக்கும் இயேசு கிறிஸ்துக்கும் சம்பந்தம் இல்லை. மரியாளுக்கு புருஷனாக நியமிக்கப்பட்டிருந்தவர் தான் யோசேப்பு. ஆனா ஆண் பெண் உறவில்லாதபடிக்கு மரியாள் வயிற்றுல மட்டும் பரிசுத்த ஆவியானவரின் அசைவாடுதலால பிறந்தவர். அந்த இயேசு கிறிஸ்துக்கு ஈக்குவலா எந்த ஒரு மனுஷனும் வரவே முடியாது. பிதா வார்த்தையானார். அதனாலதான் நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமா இருக்கிறேன்னு சொல்லி தைரியமாக அவரால் சொல்ல முடிந்தது. ஹல்லேலூயா. அதே வார்த்தையானவர் மாம்சமாக வந்தார். இப்போ பரிசுத்த ஆவியானவர் தான் நம்ம மத்தியில இருக்கிறார். இயேசு கிறிஸ்துவின் படத்தையோ அவருடைய சிலையையோ வைத்து நம்ம வணங்கணும்னு சொன்னா, அந்த சினிமாலையும் டிராமாலையும் எந்தையோ ஒரு சினிமாக்காரனையோ அல்லது யாரையும் ஒரு மனுஷனையோ வச்சு இயேசு கிறிஸ்துவின் படத்தை எடுத்துப்பாங்க. அந்த போட்டோவை நம்ம வணங்கணும்னு சொன்னா அந்த மனுஷனுடைய ஆவிதான் நமக்கும் கிரியை செய்யும். அந்த சிலையை நம்ம வணங்கணும்னு சொன்னா அந்த சிலைக்குள் இருக்கிற அசுத்த ஆவிதான் நமக்குள்ள கிரியை செய்யும். அவரை பிதான்னு சொல்லலாம், அவரை குமாரன்னு சொல்லலாம். உருவம் இல்லாத ஒரு ஆண்டவர். இப்ப நம்ம பார்க்க போறோம், இந்த கடைசி காலங்களில இயேசு கிறிஸ்து என்ன தீர்க்க தரிசனம் சொன்னார், அதை பார்த்துட்டோம்னா எத்தனையோ ஊழியக்காரவங்களுக்கு, எத்தனையோ விசுவாசிகளுக்கு ஒரு எச்சரிப்பா இருக்கும். மத்தேயு 24:35-39 வாசிமா.
வானமும் பூமியும் ஒழிந்து போவும், என் வார்த்தைகளோ ஒழிந்து போவதில்லை. அந்த நாளையும் அந்த நாழிகையையும் என் பிதா ஒருவர் தவிர மற்றொருவனும் அறியான், பரலோகத்தில் உள்ள தூதர்களும் அறியார்கள்.
நோவாவின் காலத்தில் எப்படி நடந்ததோ அப்படியே மனுஷகுமாரன் வரும் காலத்திலும் நடக்கும். எப்படியெனில் ஜலப்பிரளயத்திற்கு முன்னாக காலத்திலே நோவா பேழைக்குள் பிரவேசிக்கும் நாள் வரைக்கும் ஜனங்கள் புசித்தும் குடித்தும் பெண் கொண்டும் பெண் கொடுத்தும் ஜலப்பிரளயம் வந்து அனைவரையும் வாரிக்கொண்டு போகும் மட்டும் உணராதிருந்தார்கள். அப்படியே மனுஷகுமாரன் வருங்காலத்திலும் நடக்கும்.
ஹல்லேலூயா. மனுஷகுமாரன் வருங்காலத்திலும் இரண்டாம் வருகையில அவனவன் கிரியைகளுக்கு தக்கதாக பலனளிக்கும்படியாக வானத்துல வருவார். அப்போ அதுக்கு முன்னாக இப்படிப்பட்ட அருவருப்பான காரியங்கள் நடக்கும். நோவா காலத்துல பூமியை அழிச்சார், தண்ணீரால் அழிச்சார். காரணம் என்னன்னா, நம்ம ஒரு குழந்தை தப்பு பண்ணிட்டா பெத்த தாயும் தகப்பனும் ஏன் இப்படி செய்யறன்னு ஓங்கி அடிப்பாங்க. அது மாதிரி மனுஷராகிய நம்ம படைச்ச பிதாவானவர் பிள்ளைய தப்பு செஞ்ச உடனேயும் கோபம் கொண்டார். சே, ஏன் தான் இந்த பிள்ளைய பெத்தமோ அப்படின்னு கோவப்படுவாங்க பேரண்ட்ஸ். அதே மாதிரியே பிதா ஏன் இந்த மனுஷனை நான் உருவாக்குனேன், இந்த மனுஷனையே நான் உருவாக்காம இருந்திருக்கலாமே, இவங்க இந்த அளவுக்கு மோசமா வாழ்றாங்களேன்னு. என்ன நடந்ததுன்னா, கீழ்ப்படிங்கன்னாரு. கீழ்ப்படியல. உருவமில்லாத தேவனை உருவத்தை கொடுத்து சூரியனை வணங்குனாங்க, சந்திரனை வணங்குனாங்க, வேண்டாத காரியங்களை பண்ணுனாங்க, விபச்சாரம் பண்ணுனாங்க. தனக்கு உரிய புருஷனை விட்டுட்டு வேற ஒரு புருஷனோட சேர்ந்து ஆட்டம் போட்டு அவங்க அப்படியான பயங்கரமான பாவங்களை ஈடுபட்டதுனால தேவனுடைய கோபம் வந்து 40 நாள் தொடர்ந்து மழையை கொடுத்தார். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுல எல்லாம் நிறைய காரியங்கள் தண்ணினால அழியுது. காரணம் என்ன? விபச்சார காரியங்கள், பணத்தின் விளைவு. அதே காரியம் இந்தியாவுக்கு இப்ப வந்துருச்சு. ஊழியக்காரங்களுக்கும் தேவ பயம் இல்லை, விசுவாசிகளுக்கும் தேவ பயம் இல்லை, ஆண்டவருடைய ரத்தத்தை நினைக்கிறது இல்லை. அவர் ஏன் இந்த பூமிக்கு வந்தாருன்னு தெரியாதபடிக்கு ரகசிய பாவத்திலலாம் ஈடுபட ஆரம்பிச்சிட்டாங்க. சபைக்குள்ள வந்து பயங்கர காரியங்களெல்லாம் நடக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால அவர் கோபம் வரும். இந்த கடைசி காலத்துல தன்னுடைய ஜனங்களை அப்படியே விட்டுட்டாரு. ஆனா ஆண்டவரே என்னை மறுபடியும் புதுப்பியும் ஆண்டவரே, நான் உமக்குள்ளாக இருக்கணும் ஆண்டவரே, என்னை எப்படியாவது பரலோக ராஜ்யத்துல ஜீவ புஸ்தகத்தில் பெயர் எழுதி சேர்த்து கொள்ளும் ஆண்டவரே நினைக்கிற ஊழியக்காரவங்களும் விசுவாசிகளும் கை கொள்ள வேண்டிய காரியத்தை இந்த அதிகாரத்தை வாசிப்போம். எபேசியர் 6:13.
ஆகையால் தீங்கு நாளிலே அவைகளை நீங்கள் எதிர்க்கவும் சகலத்தையும் செய்து முடிக்கிறவர்களாய் நிற்கவும் திராணி உள்ளவர்களாகும்படிக்கு தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தையும் எடுத்துக்கொள்ளுங்கள்.
ஹல்லேலூயா. நமக்கு ஒரு ஆயுதம் கொடுத்திருக்கிறார் ஆண்டவர். போர் சேவகன் போருக்கு போகும்போது சும்மா போக மாட்டான்.
உடம்புல அநேக காரியங்களை போட்டுட்டு போவான். அதே போல நமக்கு ஆண்டவர் கண்ணுக்கு தெரியாதபடிக்கு சர்வாயுத ஆயுதத்தை கொடுத்திருக்கிறார். அதுக்கு பேர் என்ன? சர்வாயுத வர்க்கம். அந்த இதையை எடுத்து நம்ம என்ன செய்யணுமா, அந்த சர்வாயுத வர்க்கத்தை ஆயுதமாக தரித்து கொள்ளணும். காரணம் என்னன்னா, அந்தகாரத்தின் வல்லமைகள், விக்கிரக வல்லமைகள், மனுஷ வல்லமைகள் என்ன செய்யறாங்கன்னா, இந்த கிறிஸ்தவங்களுக்கு மட்டும் என்னத்துக்கு பரலோகம், அவங்க ஏன் எப்ப பார்த்தாலும் என்ன செஞ்சாலும் சந்தோஷமா இருக்காங்க, ஒரு குடின்னு சொன்னா குடிக்க மாட்டுறாங்க இயேசு நாமத்தை சொல்லிட்டு, விபச்சாரம் பண்ணுனா விபச்சாரம் பண்ண மாட்டுறாங்க, எல்லாத்துலயும் ஒரு வித்தியாசமா இருக்கிறாங்களே, இவங்களை எப்படியாவது நாசமாக்கணும், நம்ம மட்டும் எப்படி எரிநரகத்துக்கு போகலாம், அவங்களுக்கு மட்டும் பரலோகத்துக்கு போகணுமான்னு சொல்லிட்டு பரலோகத்துக்கு போக விடாத படிக்கு தடுக்க என்னென்ன காரியம் இருக்குதோ அதை செய்யறாங்க. எப்படி செய்யறாங்கன்னா, மனுஷரை தூண்டி விட்டு அந்தகாரத்தின் வல்லமைகள், பாவம் செய்கிற தூதர்கள் விழுந்து போனதுனால அவங்கள அடக்கி வச்ச அந்தகாரத்தின் வல்லமைகள், மந்திர வல்லமைகள், சூனிய வல்லமைகள், வலு சர்ப்ப வல்லமைகளை யூஸ் பண்ணி நம்மளை பாவம் பண்ண வச்சு இயேசு கிறிஸ்துவ மறுதலிக்க வைத்து அவருடைய பெயரை மறக்க வச்சு அவர் சிந்தின ரத்தத்தை மறக்க வச்சு அவருடைய உயிர்த்தெழுதலை மறக்க வச்சு நம்மளை ஒண்ணுமில்லாம நாசமாக்கி அவங்கள விழ வைக்க காத்திருக்கிறாரு இந்த அந்தகாரத்தின் வல்லமைகள். அதை எதிர்த்து நிக்கணும்னு சொன்னா நம்ம அணிய வேண்டிய சர்வாயுத வர்க்கம் என்ன தெரியுமா? மனுஷனை குறை சொல்லக்கூடாது. மனுஷனை குறை சொல்லாதபடிக்கு நாம் செய்ய வேண்டிய காரியம் வாசிப்போம். எபேசியர் 6:13.
ஆகையால் தீங்கு நாளிலே அவைகளை நீங்கள் எதிர்க்கவும் சகலத்தையும் செய்து முடித்தவர்களாய் நிற்கவும் திராணி உள்ளவர்களாகும்படிக்கு தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தையும் எடுத்துக்கொள்ளுங்கள்.
சர்வாயுத வர்க்கம்னா என்னன்னு பார்ப்போம். ஒண்ணு ஒன்னா
சத்தியம் என்னும் கச்சையை.
போதும். கச்சைனா என்ன? பெல்ட். பேண்டோ எது போட்டாலும் இடுப்புல ஒரு பெல்ட் போட்டாங்கன்னு வச்சுக்கோ, அவங்க ஓடுனாலும் சரி நடந்தாலும் சரி கலண்டு விழாது, பத்திரமா இருக்கலாம். போடுற பேண்ட்டுக்கு சரியானபடி அவங்க நாடா போடலைன்னு சொன்னா அவுந்துரும். அவுந்துட்டா என்ன நடக்கும்? அவமானம். வசனம் இல்லாத வாழ்க்கை, வேத வசனத்தை கேளாதபடி தன் செவியை விளக்குடைய ஜபம் அருவருப்பானதுன்னு பைபிள்ல போட்டிருக்கு. ஆனா நாங்க வசனத்தெல்லாம் கேட்க மாட்டோம். எங்களுக்கு பணம் சம்பாதிச்சா போதும், 4 வாரம் மாதிரி நல்லா உயரமா பேரும் புகழுமா நாங்க வாழ்ந்தா போதும்னு இருந்தா சீக்கிரம் நம்ம விழுந்து போயிடுவோம். ஒரு குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுத்தாதான் ஹெல்த்து.
நமக்கும் வயசுக்கு ஏத்த சாப்பாடை சாப்பிட்டாதான் ஹெல்த்து. ஒரு ஆவிக்குரிய மனுஷன், ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட ஆவிக்குரிய மனுஷனுக்கு வேண்டியது இந்த வசனமாகிய உணவு. அதை தான் கர்த்தர் சொன்னாரு. இந்த வசனம் என்னன்னா சத்தியம். சத்தியம்னா உண்மைன்னு சொல்லுவாங்க. ஆனால் கிறிஸ்தவங்களுக்கு சத்தியம்னா வேத வசனம். இந்த வேத வசனத்தின் படி நீ வாழ்ந்தாதான் நீ கிறிஸ்தவன். அப்படி இல்லாம என் இஷ்டத்துக்கு நான் வாழுவேன், சரகடித்து பறப்பேன், எப்படியும் போவேன், இஷ்டத்துக்கு நான் வாழுவேன், அறியாம செய்யலாம். ஆனா சத்தியத்தை அறிந்த பிறகு நீ தப்பு செய்யக்கூடாது. அதுதான் சத்தியம் என்னும் கச்சை. சத்தியம் இல்ல நீ கிறிஸ்துவ அவமானப்படுத்துற, கிறிஸ்தவத்தை அவமானப்படுத்துற, நீ போற சபையை அவமானப்படுத்துற, உன்னை பெத்தவங்களை அவமானப்படுத்துற. அதனால சத்தியம் இல்லாதபடிக்கு ஒரு கிறிஸ்தவனா ஒரு சபையில இருக்கக்கூடாது. அடுத்து
நீதி என்னும் மார்க்கவசத்தை தரித்தவர்களாயும்,
மார்க்கவசம்னா என்ன? போர் வீரர்கள் நெஞ்சுக்கு முன்னால புல்லட் ப்ரூஃப் போட்டிருப்பாங்க. குண்டடிச்சாலும் எது வந்தாலும் அவங்கள தாக்காது. ஒரு போர்ச்சேவகன் அதை போட்டிருப்பான். அதே போல நமக்கு என்னன்னா நீதி என்னும் மார்க்கவசம். அடுத்து வாசிமா,
சமாதானத்தின் சுவிசேஷத்திற்குரிய ஆயத்தம் என்னும் பாதரட்சையை கால்களிலே
ஆயத்தம் என்னும் பாதரட்சை. வெளியே போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு மொத மொத நம்ம என்ன செய்வோம்? வெளியில போடுற செருப்பத்துக்கு மாட்டிக்குவோம், சரியா? அதே மாதிரி ஒருத்தன் ஆபீஸுக்கு போகணும்னா டக்குன்னு ஷூவை தூக்கி மாட்டுவாங்க. ஆயத்தம் என்னும் பாதரட்சை. அந்த பாதரட்சை இல்லாம வெயில்ல நடக்க முடியுமா? கல்லுக்குத்தும் மண்ணுக்குத்தும் பிரச்சனைகள் வரும். அதனால ஆண்டவர் வருகை ஆயத்தம்னா உடனே போற மாதிரி நம்ம ஆயத்தமா இருக்கணும். அதுக்கு தான் செருப்பு செருப்புன்னு மட்டமா பேசுவாங்க. ஆனா நம்ம பைபிளோ சுவிசேஷகம் சொல்றதுக்கு ஆயத்தமாயிரு. எந்த நேரமும் ஒரு ஏழைக்கோ, ஒரு கண்ணீரோடு வர்றவங்களுக்கோ, ஒரு தரித்திரத்துல வர்றவங்களுக்கோ, ஒரு குடிகாரன் மகனுக்கோ, எங்க இருந்தாலும் சரி, வீட்டுல வியாபாரம் பண்ண மீன்காரவங்க காய்க்காரங்க வந்தா அவங்களுக்கு கூட சத்தியம் சொல்ல நீ ஆயத்தமாயிரு. அதுதான் ஆயத்தம் என்னும் பாதரட்சை. அடுத்தது
பொல்லாங்கன் எய்யும் அக்கினி அஸ்திரங்களை எல்லாம் அவிழ்த்து போடத்தக்கதாய் எல்லாவற்றுக்கும் மேலாக விசுவாசம் என்னும் கேடகத்தை
ஹல்லேலூயா. போர்ச்சவனை பார்த்தீங்கன்னு சொன்னா அவன் கையில ஒரு கேடகம் வச்சிருப்பான், ஷீல்டு. எதிர்க்க அம்பு வரும். இவன் என்ன செய்வான் தெரியுமா? அந்த கேடகத்தை வச்சு இப்படி பிடிச்சுக்குவான். இப்படி பிடிச்சா நம்மளை தாக்காது. அது நம்மளை தாக்காம அது நம்மளை பாதுகாக்கும். அதுதான் விசுவாசம். நமக்கு என்ன விசுவாசம் தெரியுமா?
நான் தேவனுடைய பிள்ளை. நீ தேவனுடைய பிள்ளைன்னு எப்படி சொல்லுவ? யோவான் 1:12 வாசிங்க.
அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார்.
ஹல்லேலூயா. தேவனால் பிறந்தவன் பாவம் செய்யான். நான் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்துக்குள் இருக்கிறேன், அவருடைய பேருக்குள் இருக்கிறேன், வேத வசனத்துக்குள் இருக்கிறேன். மந்திரமோ தந்திரமோ சூனியமோ வலுசர்ப கிரியைகளோ என்னை ஒண்ணு செய்யாது. இன்னைக்கு நான் இங்க வர்றதுக்கு முந்தி கூட ஐயோ நான் எப்படி ஊழியம் செய்வேன்னு யோசிச்சுட்டே இருந்தேன். அப்பதான் ஆண்டவர் இந்த வசனத்தை காட்டி, உன் விசுவாசம் எங்க போச்சு, உன் கேடகம் என்ன போச்சு, தைரியமா போய் நில்லு. அதுதான் அந்தகாரத்தின் வல்லமைகள் நாம சூழ்ந்து உனக்கு தகுதி கிடையாது, உனக்கு இந்த சூனியம் பண்ணி இருக்கிறாங்க, உனக்கு இந்த காரியம் இருக்கு, நீ சத்தியம் சொல்லாத, நீ அதை சொல்லாத, இதை சொல்லாதன்னு சொல்லிட்டு நமக்கு அநேக காரியங்களை கொண்டு வருவான். நம்ம அதெல்லாம் எதிர்த்து எரிஞ்சிட்டு என் இயேசு என்னோடு கூட இருக்கிறார், எனக்கு உதவி செய்வாருன்னு சொல்லி நம்ம நிற்கும் போது நோவா காலத்தில் நடந்த பாவத்துக்குள்ளாக நம்ம கடந்து செல்லாதபடிக்கு, ஆண்டவரே நீரே என் பேழப்பா, உங்களுக்குள்ள நான் இருக்கணும், உங்க பேருக்குள்ள நான் இருக்கணும், உங்க உயிர்த்தெழுந்த வல்லமைக்குள்ள நான் இருக்கணும், உங்களுடைய உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்து சிந்திய ரத்தத்துக்குள்ள நான் இருக்கணும், நீர் எங்களுக்கு கொடுத்த பரிசுத்த ஆவி உங்களிடத்துல வரும்போதுன்னு சொல்லி பரிசுத்த ஆவியை எங்களுக்கு கொடுத்துட்டு போனீங்களே, அந்த பரிசுத்த ஆவியானவர் எனக்குள் இருக்கணும்னு சொல்லி நம்ம தைரியமாக நிற்கணும் விசுவாசத்தோடு. அடுத்தது
இரட்சணியம் என்னும் தலைச்சீராவையும் வேத வசனமாகிய ஆவியின் பட்டயத்தையும் எடுத்துக்கொள்ளுங்கள்.
இரட்சணியம் என்னும் தலைச்சீரா, ரட்சிப்பு கர்த்தர் கொடுத்தது தான் ரட்சிப்பு நமக்கு. ஒருவேளை நம்ம தெரியாம பாவம் செஞ்சிட்டோம், ரட்சணியத்தின் சந்தோஷத்தை திரும்பவும் எனக்கு தாரப்பா, நான் பாவம் செஞ்சிட்டேன் ஆண்டவரே, உம்முடைய ரத்தத்தினால் என் பாவங்களை கழுவும், நான் தெரியாம செஞ்சிட்டேன்ப்பா, எப்படியோ விழுந்து போயிட்டேன், என்னை மறுபடியும் தூக்கி நிறுத்து ஆண்டவரேன்னு சொல்லி அந்த ரட்சணியம் என்னும் தலைச்சீராவை தேவன் நமக்கு கொடுக்கணும். அதுதான் சர்வாயுத வர்க்கம். அடுத்தது வேத வசனமாகிய ஆவியின் பட்டயம். ஆவியில நிறையணும்னா அந்நிய பாச அந்நிய பாச அந்நிய பாச, வெறும் அந்நிய பாசையிலே போனோம்னா நடக்காது. ஆவியின் பட்டயம்னா அபிஷேகத்தோட நம்ம எடுக்கிற வசனங்கள், அந்தந்த சூழ்நிலைக்கு ஏத்த வசனத்தை ஏற்ற மாதிரி ஆண்டவரை நம்ம கூப்பிடும் பொழுது அது அதிகமாக பயன்படும். இந்த காலத்துல நோவா காலத்தை போல எங்க பார்த்தாலும் இந்து முஸ்லீம் கிறிஸ்தவங்க வித்தியாசம் இல்லாதபடி விபச்சாரம், கொலை, கொள்ளை, கொள்ளையடித்த, கொலை செய்தல் பயங்கரமா நடக்குது. எங்க பார்த்தாலும் கிறிஸ்தவங்க பேர் வேற வந்துருது. அதனால இந்த ஆயுத சர்வாயுத வர்க்கமாகிய ஆயுதத்தை நம்ம அணிந்து கொண்டோமானால் இந்த பொல்லாத காலத்துக்கு ஊழியக்காரர்களும் விசுவாசிகளும் பாதுகாக்கப்படுவோம். ஜீவபுஸ்தகத்துல பெயர் எழுதப்படும். உன்னதமான பரலோகத்துக்கு, தேவனுடைய ராஜ்யத்துக்கு நம்ம கடந்து போவோம். பாவம்தான் வாழ்க்கைன்னு சொல்லி வாழ்ற இந்த காலத்துல அதுதான் இயேசு கிறிஸ்து நமக்கு சொன்ன தீர்க்க தரிசனம். கர்த்தருடைய வருகையின் போது நோவா காலத்தை போல நடக்கும். அந்த நோவா காலத்துக்கு நம்ம தப்புவிக்கணும், தப்புவிக்கப்படணும். புறஜாதிகளிலிருந்து கிறிஸ்தவங்களா மாறினவங்களுக்கு இப்படிப்பட்ட சத்தியம் தெரியணும். அவங்க அதன்படி நடக்கும்போது தான் ஆசீர்வாதமா இருக்கும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நம்ம எல்லாரும் இந்த வசனங்களை கடைபிடிப்போம். இந்த சர்வாயுத வர்க்கங்களை எடுத்துக்கொள்வோம். அப்படியாக நம்ம ஜெபிக்கும் பொழுது நம்மையும் பாதுகாப்போம், அநேகரை ரட்சித்து கொள்ளுவோம். ஹல்லேலூயா. ஆண்டவரே, இந்த அதிகாரத்தை எங்களுக்கு கொடுத்தீர், அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. இந்த சர்வாயுத வர்க்கத்தை நாங்கள் எடுத்துக்கொள்ள இந்த உலகத்துல கர்த்தாவே அந்தகாரத்தின் வல்லமைகள், மனுஷ வல்லமைகள் அப்பா, மந்திரம், தந்திரம், சூனியம், வலுசர்ப கிரியைகளுக்கு நாங்கள் உட்பட்டு விடாதபடி, பணத்துக்காக, பொருளுக்காக, பதவிக்காக அவைகளுக்கு கீழ்ப்படிந்து போய்விடாதபடிக்கு. ஹல்லேலூயா. முதலாவது தேவனுடைய ராஜ்யம். ஹல்லேலூயா. அந்த தேவனுடைய ராஜ்யத்துலதான் நான் இருக்கிற இடத்துல நீங்களும் சொன்ன இயேசு கிறிஸ்து, அந்த இயேசு கிறிஸ்துவின் பெயரு, அவருடைய உயிர்த்தெழுந்த வல்லமை, அவருடைய இரத்தத்தின் வல்லமையை நம்ம சொல்லி, ஆண்டவரே எங்க பெண்களாகிய எங்களை காத்துக்கொள்ளுங்கப்பா. வேலைக்கு போற இடத்துலையும் சரி, ரோட்ல நடந்து போகும்போதும் சரி, எந்த சூழ்நிலையிலையும் சர்வாயுத வர்க்கத்தை தரித்து கொண்டப்பா நல்ல ஒரு போர் சேவகியாக தேவனுக்கு மகிமையாக காக்கப்பட உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தினாலே கிறிஸ்தவம் காக்கப்படட்டும், கிறிஸ்து தலை தூக்கி நிற்கட்டும் அப்பா. எங்களால, பெண்களால கிறிஸ்தவம், கிறிஸ்து மகிமைப்படுவீராக. எங்களை வழி நடத்தும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.